நான் இந்த மியூ மியூசிக் பர்சனாலிட்டிஸ் மேலே ஒரு ஃபேசினேஷன் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து எல்லாரும் பேச பேசுகிற விஷயங்களுக்கு மீறி பல விஷயங்கள் இதில் இருக்குது. ஏன்னா இப்போது இன்றைக்கி ஒரு கர்நாடக சங்கீதம்ங்கிற ஒரு இன் இன்றைய நிலைமை எடுத்துப்போம், இது முன்னாடி காலத்துக்கு கூட ஓரளவுக்கு பொருந்தும். ஏன்னா இது டிமாண்ட் சப்ளை அந்த ஈக்குவேஷன் தான். நீங்கள் எவ்வளோ வேணால் திறமைசாலியாக இருக்கலாம், ஆனால் டிமாண்ட் வந்து ஒரு இருபது முப்பது பேருக்கு தான் இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப எல்லா வெளிச்சமும் கிடைக்கும், எல்லா மேடைகளும் கிடைக்கும், எல்லா விருதுகளும் கிடைக்கும். ஆனால் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்து இதில் ரொம்ப தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. இப்போ அவங்கள ஏன்னா நமக்கு பொதுவாகவே இதுக்குள்ளே ஒரு தேடல் இருக்கிற நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிறத விட கஷ்டமாக கிடைக்கிறத நம்ம இல்லை ஒரு அபூர்வமாக இருக்கிறத தேடி நம்ம போவோம் இல்லையா? ஸோ அது மூலமாக தான் இந்த அன்சங் ஹீரோஸ் அப் மேலே எனக்கு ஒரு ஃபேசினேஷன். இவ்வளோ பிரமாதமாக பாடியிருக்காங்க, ஆனால் இதை வந்து ரொம்ப பரவலாக வெளியில் தெரியலையே, இல்லை இவர் தான் இவர் தான் பண்ணியிருக்காருன்னு கூட நமக்கு தெரியலையே. இந்த மாதிரி விஷயங்களை ஒரு ட்ரிவியாவை தேடணும், ஒரு தேடலுக்காக தான் நான் வந்து இந்த அன்சங் ஹீரோஸ் பின்னால் போக ஆரம்பித்தேன். நான் முதல்ல ஃபேசினேட் ஆனது ஜிஎன் பாலசுப்ரமணியம் அப்படிங்கிற ஒரு கர்நாடக சங்கீதத்தோட ஒரு பெரிய ஃபேமஸ் சூப்பர் ஸ்டார் தான். அன்சங் ஹீரோஸ் பின்னாடி போகும்போது பயங்கர ஃபேசினேட்டிங்கான பல இன்சைட்ஸ் நமக்கு கிடைக்குது. பொதுவாகவே கலை, இலக்கியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து இதில் ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் வருதோ இல்லை விருது கிடைக்குதோ ரெக்கக்னிஷன் கிடைக்குதோ கிடைக்கலையோ, இது ஒரு பேஷனாக நம்மளை உள்ளே இழுத்துடுது. பல கலைஞர்களோட எல்லாருக்கும் எல்லாம் பெரிய ரெக்கக்னிஷன் கிடைக்கும்னு சொல்ல முடியலனாலும் கிடைக்காதவங்களும் வந்து அதே பேஷன்னால தான் இதுக்குள்ளே இருக்காங்க, இயங்குறாங்க. ஸோ அவங்கள வந்து எப்படி இது உள்ளே பிடிச்சி இழுக்குது அப்படிங்கிற அந்த ஸ்டோரி வந்து எனக்கு ரொம்ப ஃபேசினே. எங்கெங்கன்னு ஒரு இம்ப்ராபபிள் சினாரியோஸ்லேருந்து எப்படி வந்து கலைக்குள்ளே மக்கள் வராங்க, கலை வந்து எப்படி இவங்களை இழுக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி வந்து எனக்கு எப்போவுமே ரொம்ப ஃபேசினேட்டிங்கான ஒரு விஷயம். பழனி சுப்பிரமணியம் பிள்ளை அப்படிங்கிற ஒரு மிருதங்க வித்வானை பற்றி நான் விரிவாக ஒரு நூல் எழுதியிருக்கேன். இப்போ அவரோட ஸ்டோரி எடுத்துக்கிட்டால் கூட அவர் வந்து ஒரு இசை குடும்பத்திலே வந்தவர். ஆனால் அன்றைக்கி வந்து இந்த இசை உலகம் வந்து பல மூட நம்பிக்கைகள்லாம் வச்சுருந்தது. அதில் ஒரு மூட நம்பிக்கை வந்து நீங்கள் இடது கை பழக்கம் இருக்கிறவராக இருக்கக்கூடாது, இட லெஃப்ட் ஹேண்டராக இருந்து நீங்கள் மிருதங்கம் வாசிக்கக்கூடாது, இந்த வலந்தலையை லெஃப்ட் ஹேண்டில் வாசித்தா அது வந்து சாஸ்திர விரோதம் அப்படின்னு நினச்சவங்க இருக்காங்க. இப்போ ஒரு கச்சேரியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பாட்டு பாடுறவர் வந்து நடுவில் உட்காந்துருப்பார், மிருதங்கம் வாசிக்கிறவர் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் உட்காந்துருப்பார், வயலின் வாசிக்கிறவர் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உட்காந்துருப்பார். அப்போ அப்படி உட்காந்தாதான் மிருதங்க ஒரு ரைட் ஹேண்டராக இருந்தாருன்னா மிருதங்கத்தோட அந்த சுதி சேர்ந்த அந்த வலது கை பக்கம் வந்து ஆடியன்ஸை பார்த்துருக்கும். அப்போ உங்களுக்கு நல்ல மெலடி வந்து காதில் விழும். இதே லெஃப்ட் ஹேண்டராக இருந்தார் அப்படின்னா அப்படியே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மாறிடும் இல்லையா, அந்த சுதி சேர்ந்துருக்கிற பக்கம் வந்து ஆடியன்ஸுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கும். அப்போ என்ன பண்ணோன்னா அவர் வந்து ரைட் சைடில் உட்காரக்கூடாது, லெஃப்ட் சைடில் உட்காரணும், வயலின்காரர் வந்து ரைட் சைடில் உட்காரணும். இதை பண்ண மாட்டோம் அப்படின்னு அன்றைக்கி இருந்த வயலின்காரங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது சாஸ்திர விரோதம், வயலினே நம்ம ஊரில் வெளியிலேருந்து வந்தது, அது ஆனால் சாஸ்திர சாங்ஷன், ஆனால் நான் இந்த இடம் எங்களுக்கு சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படிலாம் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவர் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்டர், ஒரு பிறவியில் ஒரு அவருடைய இடது கை பழக்கம் உள்ளவர். அவருடைய தந்தையாரே வந்து இது இவன் இவனுக்கு சொல்லி தரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அதுலேருந்து கற்றுக்கிட்டு வந்து இந்த ஒரு ஃபீல்டில் ஒரு பேஷன்னால் வந்து வாசித்து முட்டி மோதி அவருடைய இன்றைக்கி வந்து அவர் மறைஞ்சு இத்தனை வருஷம் ஆனாலும் அவர் பேர் நிலைச்சி நிற்கிற மாதிரியான ஒரு உச்சத்தை அவர் அடைஞ்சார் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டோரி. இப்போ அவருடைய ஸ்கூலில் வந்து ஒரு ரெண்டு பேர், இப்போ ஒரு மான்பூண்டியா பிள்ளை அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் இந்த புதுக்கோட்டை லய பரம்பரையை உருவாக்கினவர். அவர் வந்து ஒரு அரண்மனையில் இந்த பெட்ரோமாக்ஸ் லைட் பெட்ரோமாக்ஸ் லைட்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை அந்த லாந்தர் விளக்கு பிடிக்கிற ஒரு சாதாரண ஒரு ஆள். அந்த கச்சேரியில் நடக்க அந்த சபையில் நடக்கிற கச்சேரியில் இருக்கிறதெல்லாம் கேட்டு நம்ம இந்த லயத்தை கற்றுக்கணும், நமக்கு வந்து நமக்குள்ளே அந்த ரித்தம் இருக்குது, இதை தெரிஞ்சுக்கணும்னு வேலையை விட்டுட்டு அவரே வந்து உள்ள ஒரு தவில்காரர்கிட்ட போய் லய நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சு ஒரு ஒத்தக்கை வாத்தியம், இன்றைக்கி கஞ்சிரான்னு சொல்கிற வாத்தியத்தை இன்றைக்கி இருக்கிற ஃபார்மில் அதை வடிவமைச்சு கச்சேரியில் அதை கொண்டு வந்து இந்த ஸ்டோரியெலாம் நினச்சே பார்க்க ஒரு இவருக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அவர் ஒரு முப்பது வருஷம் வேலைக்கு போயிட்டார், சின்ன வயசுலேயே கூட இதெல்லாம் வரலை. அவர் ஏதோ கச்சேரியை கேட்டுட்டு அவர் யாரோ கிண்டலாக வந்து, எப்பா இவர் நீ இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கேன்னா நீ ஏன் இந்த வேலையை பார்க்குற, நீ பேசாமல் இதை கற்றுக்கோ ஏன்னு எவனோ நக்கலாக சொன்னதை கேட்டு அதை மாதிரி ஃபாலோ பண்ணி ஒரு ஸ்கூல், ஒரு லய ஸ்கூலே இப்போ உலகமே ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு புதுக்கோட்டை ஸ்கூல் அப்படின்னு ஒன்று அவர் தான் ஆரம்பிச்சு வச்சுருக்காரு. அவரோட சிஷ்யர் தட்சிணாமூர்த்தி பிள்ளை அப்படின்னு ஒருத்தர், அவரும் வந்து அரண்மனையில் இந்த காவல் காவலாளியாக நிற்கிறவர் அவர். அவர் அங்கே நின்றுட்டு அங்கே கேட்குறதெல்லாம் கேட்டு அவர் ஏதோ கடம் வாசிக்க ஆரம்பித்து, யாரோ ஒரு பண்டாரம் கொடுத்த ஒரு பானையை கடமாக வாசிக்க ஆரம்பித்து, இது நீங்கள் நல்லா வாசிக்கிறேன்னு யாரோ சொல்லி, கடத்துலேருந்து அவர் அப்புறம் நீ உன் கைக்கு மிருதங்கம் நல்லா இருக்கும்னு ஒருத்தர் சொல்லி மிருதங்கம் வாசித்து கஞ்சிரா வாசித்து இவருடைய மான்பூண்டியா பிள்ளைகிட்ட கேட்டு அவரை வந்து பர்சனாலிட்டிஸ் இன் ப்ரெசன்ட் டே மியூசிக்னு இ கிருஷ்ணய்யர் நைன்டீன் தேர்ட்டி செவன்லேயோ என்ன ஒரு புக் எழுதியிருக்காரு. Thirty six or maybe little earlier தேர்ட்டிஸில். அப்போ இன்றைக்கி the monarch of Carnatic music, the king maker of Carnatic music அவர் தான் அப்படிங்கிறார். இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை இல்லையா? ஏதோ ஒரு ஒரு எந்த பேக்ரவுண்டும் இல்லாத ஒரு கிராமத்தில் படிப்பறிவு இல்லாத ஒருத்தர், சாதாரண வேலையில் இருந்தவர் மியூசிக் ஃபீல்டில் வந்து இப்படி ஒரு இடத்த அடையிறாங்கங்கிறது இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க அவங்களுக்கெல்லாம். இப்போ நான் முன்னாடி அந்த மேண்டலின் ஸ்ரீனிவாஸ் அவரை பற்றி சொன்னேன் இல்லையா? ஒரு சின்ன பையங்க, அவருக்கு வந்து ஒம்பது வயசில், இதுக்கு முன்னாடி அதாவது இவங்க எங்கே எதை பார்த்து கற்றுக்கிறதுன்னு ஒரு எக்ஸாம்பிளே இல்லை. ஒரு ஒரு ஃபாரின் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, ஒரு வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அதில் கர்நாடக ராகங்களை அவ்வளோ சுத்தமாக ஒரு ஒம்பது வயசு ஒரு சிறுவன் நினச்சதெல்லாம் வாசிக்கிறான் அப்படிங்கிற ஸ்டோரி இது இது எப்படி வருது, இது எங்கேருந்து வருது, இந்த இம்ப்ராபபிள் விஷயங்களுடைய அந்த கலப்பு, அந்த ஸ்டோரி வந்து எனக்கு ரொம்ப all always it fascinates me. அதை இந்த இந்த கதைகள் வந்து பல பேருக்கு பொருந்தும். இப்போ சில பேரோட கதைகள் நம்ம தொகுத்துருக்கோம், பல பேரோட கதைகளை நம்ம இன்னும் தெரிஞ்சிக்கவே இல்லை, அறியவே முடியாத விஷயங்கள் இருக்கும். ஸோ இவங்களெல்லாம் தேடணும், ஓரளவுக்கு டாக்குமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒரு பேஷனாக ஆச்சு. இதுக்கு முக்கியமாக நான் ஒரு விஷயத்த சொல்லணும். நான் டூ தௌசண்ட் ஒனில் மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு போனேன். வாஷிங்டன் ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் நான் மாஸ்டர்ஸ் படிப்புக்காக போனேன். அப்போ வந்து ஒரு ஒரு அன் இருந்த அங்கே அமெரிக்காவில் கிடைச்ச அந்த சுதந்திரம், அந்த யூனிவர்சிட்டி லைஃப்பில் இருந்த ஒரு சுதந்திரம், ஒரு முக்கியமாக இங்கே இந்த டயலப் மோடமில் டயல் பண்ணி டயல் பண்ணி இன்டர்நெட் எல்லாம் பண்ணிவிட்டு அங்கே போய் ஒன்று எப்போ வேணாலும் ஹை ஸ்பீட் இன்டர்நெட் கிடைக்கும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு இன்டர்நெட் உண்டு அப்படின்னு கிடைச்ச அந்த சுதந்திரம், ஒரு தனியாக இருந்ததுனால இருந்த நேரங்கள், இன்டர்நெட் அப்போ தான் வந்து நமக்கு ஒரு அதில் கிடைச்ச பரிச்சயங்கள், அப்போ தான் இந்த இ குரூப்ஸு இதெல்லாம் உருவாக ஆரம்பிச்சுது. அப்போது இசை சம்மந்தமாக சில பதிவுகள்லாம் நான் எழுத ஆரம்பித்தேன். அது எழுதின போது நிறைய பேர் என்னை என்கரேஜ் பண்ணாங்க. ரொம்ப அதுக்கு உற்சாகமான வரவேற்பு. அன்றைக்கி எஸ்டாப்ளிஷ்டாக இருந்த இன்றைக்கும் நம்ம லெஜெண்ட்ஸ்னு கருதுகிற பல பேர் வந்து என்னை ரொம்ப ஊக்கப்படுத்தினது வந்து இதை எழுதணும், எழுத்து மூலமாக இதை பதிவு பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்வத்தை கொடுத்தது. இன்றைக்குமே நான் வந்து அப்படியே பயங்கரமாக எழுதி குவிக்கிற ஆள் கிடையாது. நான் ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப கம்மியாக எழுதுகிற ஆள் தான்.
பட் எழுதின வரைக்கும் ஆனால் எல்லாம் ஓரளவுக்கு எல்லாருமே பா பார்த்தவங்க என்கரேஜிங்காக சொல்கிறது வந்து அவங்களோட பெருந்தன்மை. இந்த வரவேற்பு நிச்சயமாக அது வந்து ஒரு இதுவாக இருந்திருக்கு. அன்றைக்கி குறிப்பிட்டு சொல்லணுன்னா இப்போ எழுத்தாளர் இரா முருகன், அவர் அவருக்கு என்னை யாருன்னே தெரியாது. இ குரூப்ஸில் அவர் என்னை தனியாக எனக்கு மெ மெயில் அனுப்பி நீங்கள் இந்த ஃபீல்டில் தமிழில் நீங்கள் இன்னும் நிறையா எழுதணும் அப்படின்னு அவர் சொன்னது, இதெல்லாம் ரொம்ப உற்சாக உற்சாகமாக இருந்தது. ஏன்னா அவர் அன்றைக்கி அவ்வளோ பெரிய எஸ்டாப்ளிஷ்டு எழுத்தாளர் அவர். அவரை நம்ம தனியாக கூப்பிட்டு இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை இல்லையா? அப்போ இருபது ஏர்லி டுவெண்ட்டீஸில் இருந்த எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருந்தது. ஸோ இன்டர் நான் வந்து இன்டர்நெட்னால் மாத்திரம் உருவான ஒரு ஆள், வேறு என்ன வேறு எதுவும் வே நான் எழுதி வேறு ஏதோ பத்திரிகைக்கு அனுப்பிச்சு பப்ளிஷ் ஆகி அப்படிலாம் எதுவுமே இல்லை. இன்டர்நெட் தான் என்னுடைய அவுட்லெட்டாக இருந்தது. அதுக்கு கிடைச்ச இப்போ இதெல்லாம் ஃபேஸ்புக்குக்கு முன்னாடியே கூட அந்த இ குரூப்ஸ்லாம் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தோம். அதற்கு அந்த யூஎஸில் இருந்த அந்த சூழல், அந்த டைம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணித்து. இது மூலமாக தான் நான் அதில் நிறைய பேரை தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. இப்போ இலக்கிய உலகத்தில் பல பேரோட பரிச்சயம் இருக்குது. எனக்கு வந்து இலக்கியம் ரொம்ப <laughs> தெரியும் சொல்ல முடியாது, ஆனால் இலக்கிய உலகத்தில் இருக்கிற இலக்கியவாதிகள் மேலே ஒரு அறிமுகம், ஒரு பரிச்சயம் ஏற்பட நிச்சயமாக இன்டர்நெட் தான் ஹெல்ப் பண்ணித்து. இப்போ சமீபத்தில் வெளியான என்னுடைய நூல் வந்து காரக்குறிச்சியை தேடி அப்படிங்கிற புத்தகம் எழுத்து பிரசுரம் வாயிலாக வெளியாகிருக்கு. இந்த நூல் உருவானதும் வந்து ரொம்ப எதேச்சியாக, இது இது ஒரு புத்தகமாக எழுதணும்னு எழுதப்பட்ட ஒரு நூல் இல்லை, இது ஒரு பயோகிராஃபியும் இல்லை. இப்போ ஒரு நான் முன்னாடி எழுதின இப்போ ஒரு ஜிஎன்பியை பற்றியோ இல்லை ஒரு பழனி சுப்பிரமணியம் பிள்ளை பற்றியோ நான் வந்து அவங்கள பற்றின ஒரு வாழ்க்கை வரலாறு எழுதணும், பயோகிராஃபி எழுதணும்னு எழுதினேன். ஒரு புத்தகமாக தான் அதை எழுதினேன். காரக்குறிச்சி அருணாச்சலம் அவர்களை பற்றி நான் அப்படி ஒரு புத்தகம் எழுதணும்னு எழுதலை. அவருடைய நூற்றாண்டு வந்தபோது அவருடைய கொள்ளு பேரன், காரக்குறிச்சியாருடைய கொள்ளு பேரன் தீபக் அப்படின்னு ஒருத்தர், அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் தாத்தா நூற்றாண்டு வருது, ஒரு ஒரு கட்டுரை தொகுப்பு ஒன்று கொண்டு வரோம், அக்ஷரம் பப்ளிகேஷன் மூலமாக சிவகுமார், என்ஏஎஸ் சிவகுமார்னு, கோயில்பட்டி சிவகுமார்னா எல்லாருக்கும் தெரியும், அவர் அதை தொகுக்கிறாரு, அதுக்கு நீங்கள் ஒரு கட்டுரை கொடுக்கணும் அப்படின்னு அவர் என்னை கேட்டார். இ இதுதான் ஆரம்பம். இருக்கிற ரெக்கார்டிங் கேள்வி, நான் ரொம்ப நாளாகவே காரக்குறிச்சி அருணாச்சலம் அவர்களுடைய ஃபேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் அறுபதுகளில் ரொம்ப, இப்போ ஏன் இந்த ஐம்பதுகள் அறுபதுகள்னு நம்ம சொல்கிறோன்னா, அதை வந்து ஒரு ஒரு கோல்டன் பீரியட் ஆஃப் கர்நாடிக் மியூசிக்னு பொதுவாக கருதுவோம். அவ்வளோ யுனீக், அதே சமயத்தில் பெரிய லெஜெண்ட்ஸும் ஒரே சமயத்தில் இவ்வளோ பேர் இருந்த ஒரு காலகட்டம். ஒரு வாய்ப்பாட்டுன்னு எடுத்துட்டா ஒரு ஜிஎன்பி, செம்மங்குடி, அரியக்குடி, மதுரமணி, ஆலத்தூர் பிரதர்ஸ்னு பிருந்தா முக்தான், இவங்க இவங்க ஒரு பெரிய லிஸ்ட்டு. அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கில் இப்போ நாகஸ்வரம்னு எடுத்துக்கிட்டால் ராஜரத்னம் பிள்ளை, காரக்குறிச்சி அருணாச்சலம், வேதாரண்யம் வேதமூர்த்தின்னு இப்படி ஒரு பெரிய திருவீழிமிழலை பிரதர்ஸு, இப்படி இப்படி சொல்ல ஆரம்பித்தா நிறுத்தவே முடியாது. அவ்வளோ பெரிய லிஸ்ட்டு. இவ்வளோ பேர் ஒரே சமயத்தில் இருந்த ஒரு இவ்வளோ ஜாம்பவான்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக தொழில் செஞ்சு ரொம்ப பேரோட இருந்த ஒரு சமயம் அப்படிங்கிறதுனால இந்த ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸை ஒரு golden period of Carnatic music அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்கிறது உண்டு. அதுக்காக அதுக்கு முன்னாடி இந்த பீரியடு நல்ல பீரியட் இல்லையா, அப்புறம் இந்த பீரியட் நல்ல பீரியட் இல்லையான்னா இதெல்லாம் நம்மளோட ஒரு சப்ஜெக்டிவான ஒரு விஷயந்தான். பட் இன்றைக்கும் நம்ம இன்றைக்கி இருக்கிறவங்களும் அந்த பீ பீரியடில் இருந்த ஜாம்பவான்களை ஒரு பெரிய மதிப்போடு பார்க்கறதுனால இன்றைக்கும் அந்த இசை நமக்கு இன்னும் கற்றுக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்கறதுனால நம்ம ஒரு அது ஒரு கோல்டன் பீரியட்னு சொல்லுவோம். அந்த கோல்டன் பீரியடில் இருந்த நாகஸ்வர வித்வான்களோட ரெக்கார்டிங்ஸை எடுத்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் ரெக்கார்டிங் வந்து காரக்குறிச்சி அருணாச்சலமோட ரெக்கார்டிங்ஸ் தான். அவ்வளோ ரெக்கார்டிங், அவ்வளோ அவ்வளோ கச்சேரி பதிவுகள் இருக்குது. ஸோ இவரை பற்றி ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ராஜரத்னம் பிள்ளை அவர்களை பற்றி டாக்குமெண்ட் ஆன விஷயங்கள் நூல்களாக இருக்கலாம், இல்லை அனெக்டோட்ஸாக இருக்கலாம், அவரை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா இவரை இவரை பற்றி ஒரு ஒன் ஃபிஃப்த்து ரெக்கா ஐ மீன் அளவில் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் வைஸ் ஒரு ஒன் ஃபிஃப்த்து தான் இருக்கும் ராஜரத்னம் பிள்ளை இது. ஆனால் பதிவான விஷயங்கள் இவரை பற்றின செய்திகள்னு பார்த்தீங்கன்னா இவரோட ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ என்ன அப்படிங்கும்போது இந்த இந்த அந்த ஊரை சேர்ந்தவங்க அவங்க அவரோட பழகினவங்களுடைய அந்த வெளிப்பாடு இருக்கு இல்லையா, அவங்க வந்து சொல்லி வச்சிருந்த விஷயம் இல்லை. நமக்கு வந்து இசை கிடச்சி ஒரு ஒரு விதம் வந்து நம்ம இருக்கிற இசை பதிவை கேட்டுக்கிறது, பட் அந்த ரெக்கார்டிங் அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் கன்வே பண்ணாது. இப்போ வந்து இப்போ இதை ஒரு உதாரணத்தோட சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு கிரிக்கெட் மேட்ச் இருக்குது, என்ன இப்போது யாரோ ஒருத்தர் இன்றைக்கி வந்து ஒரு இரநூறு ரன் அடிக்கிறாங்க வச்சுக்கோங்க. விவிஎஸ் லக்ஷ்மண் வந்து இரநூத்தி எண்பத்தோரு ரன் அடிச்சிருக்காரு ஒரு அந்த கல்கட்டா டெஸ்ட்டில் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி இப்போ என் பையன் ஒரு எட்டு வயசு இருக்க என் பையன்கிட்ட கொண்டு போய் ஒரு அவங்ககிட்ட போய் இவரும் இவர் முந்நூறு ரன் அடிச்சிருக்காரு, இவர் வந்து இரநூத்தி எண்பத்தோரு ரன் அடிச்சிருக்காருன்னு சொல்கிறோன்னு வைங்க. அவன் நினச்சிப்பான், ஏ இது இவர் இரநூத்தம்பத்தொன்று தான், ஆனால் முந்நூறு பெருசு அப்படின்னு அவன் நினச்சிக்கலாம். ஆனால் அன்றைக்கி இருந்த சூழல், அன்றைக்கி வந்து இந்தியா வந்து ஒரு ஃபாலோ ஆன மீட் பண்ணிகிட்ருக்கு, நாலு விக்கெட் விழுந்துருச்சு. அன்றைக்கி வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு தோற்று போயிட்டோம். இந்த டெஸ்ட்டு தோற்று போயிட்டா நம்ம நிச்சயமாக அந்த சீரீஸே தோற்று போயிடும். இந்த ஒரு சூழலில் ஆல்ரெடி நாலு விக்கெட் போச்சு, ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நம்ம எல்லாம் அவுட்டு, ஃபாலோ ஆன் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சமயத்தில் விவிஎஸ் லக்ஷ்மண் வந்து இரநூத்தி எண்பத்தொன்று ரன் அடித்தார் அப்படிங்கிற ஒரு கான்டெக்ஸ்ட்டை யாரோ ஒருத்தர் சொன்னால் இந்த இரநூத்தி எண்பத்தொன்று வந்து முந்நூறு இல்லை ஐநூறோட பெருசாக தெரியும் இல்லையா? ஸோ இந்த ஒரு ஃபுல் வியூ கிடைக்கிறது வந்து எனக்கு வந்து காரக்குறிச்சி அருணாச்சலத்தோட மியூசிக்கை மட்டும் வச்சு, இசைப்பதிவுகளை மட்டும் வச்சு அவருடைய முழு பரிமாணம் எனக்கு புரியல அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அதை பற்றின நான் நிறைய என்னோட வயது மூத்த ரசிகர்களை பல பேரோட போய் சந்திச்சிருக்கேன், பல கதைகளை நான் சேகரிச்சிருக்கேன். அந்த வகையில் காரக்குறிச்சி அருணாச்சலம் அவர்களை பற்றி, ஏன்னா இவ்வளோ ஒரு புகழோட இப்படி ஒரு இட, இப்போ ஒரு திருநெல்வேலி அன்றைக்கி வந்து இவ்வளோ பேர் சொன்னோம், இந்த எந்த பேக்ரவுண்டும் இல்லாத திருநெல்வேலி ஜில்லாலேருந்து காரக்குறிச்சின்னு ஒருத்தர் வந்து இவ்வளோ ஒரு உச்சத்தை நட அடைஞ்சிருக்காரு அப்படின்னா அவரை பற்றி எத்தனை கதைகள் இருக்கணும், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளோ ஸ்டோரிஸ் நமக்கு தேவைப்படும். அதெல்லாம் இல்லை இல்லாமல் எப்படி நம்ம வந்து வெறும் இங்கே இருக்கிற ஒரு ஃபியூ ஹண்ட்ரட் ஹவர்ஸ் ஆஃப் மியூசிக்கை மட்டும் வச்சு இதை எழுதினா அதை அதற்கான ஒரு ஜீவன் கிடைக்காது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆச்சுன்னா, கோவிட் சமயத்தில் இந்த மாதிரி பல ரசிகர்கள், எனக்கு பல கதைகள் சொல்லியிருக்கக்கூடிய பல ரசிகர்கள் அந்த சமயத்திலேயே தவறி போயிருக்காங்க, இல்லை அது அதுக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தவறி போயிட்டாங்க. ஸோ நான் யாருக்கு ஃபோன் பண்ணாலும் ஐயோ நீங்கள் அவர்கிட்ட பேசியிருக்கலாம், இவர்கிட்ட பேசியிருக்கலாம், இவருக்கு தெரியும் அவருக்கு தெரியும்னு சொன்னாங்களே தவிர நிஜமாக எனக்கு ஒரு ஒரு நல்ல சோர்ஸு எனக்கு கிடைக்கல. நான் அப்போ திருப்பி தீபக்டே பேசினேன், நான் இப்போ இருக்கிற ரெக்கார்டிங்கை வச்சு ஏதோ ஒரு கட்டுரை எழுதலாம், ஆனால் எனக்கு ஒரு ஜீவன் அதில் இருக்க மாதிரி தோணலை, இன்னும் எனக்கு அவரை புரிஞ்சுக்கணும், அதுக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து நீங்கள் இங்கே வாங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னாரு. நீங்கள் இந்த கோவிட் கொஞ்சம் அந்த லாக் ரெண்டு லாக்டவுனுக்கு நடுவில் இருந்த ஒரு சமயத்தில் தூத்துக்குடிக்கு டிக்கெட் வாங்கிட்டு கிளம்பி போயிட்டேன். ஒரு மூணு நாள் பல பேரை போய் பார்த்தோம். அப்போது எனக்கு ஒரு அந்த அனுபவத்தை வந்து ரொம்ப எனக்கு பல வாவ் மொமெண்ட்ஸ் அந்த அந்த மூணு நாளில் அதை வந்து ஒரு பயண கட்டுரையாக நான் என்னோடய அனுபவத்தை யாரெல்லாம் பார்த்தேனோ அவங்க என்னெல்லாம் தரவுகள் கொடுத்தாங்களோ, என்னெல்லாம் சிலது வந்து வெறும் கதையாக இருக்கலாம், சிலது நம்பகத்தன்மை இல்லாத ஆனால் ஒரு நல்ல கதையாக இருக்கலாம், சிலது நம்பக நம்பகத்தன்மையோடு இருக்கிற ஒரு வரலாற்று தரவாக இருக்கலாம், எல்லாத்தையுமே நான் பதிவு பண்ணேன். அது வந்து ஒரு நெடிய பயணக்கட்டுரையாக வந்தது. அது அப்போ அதில் கிடைச்ச ஒரு ரெண்டு விஷயங்களை வச்சு ரெண்டு சிறுகதையும் எழுதினேன். அதில் ஒரு ஒரு சிறுகதை வந்து ரொம்ப வைரல் ஆச்சு. அந்த ஒரு போலி விற்கிறவருக்கும் காரக்குறிச்சியாருக்கும் இருந்த நடந்த ஒரு சம்பவத்தை நேனந்து வத குதிரா அப்படின்னு ஒரு கதையாக நான் எழுதினேன். அதுவும் ரொம்ப வரவேற்பை பெற்றது. இதுக்கப்புறம் இந்த இந்த இதெல்லாம் போது ஓரளவுக்கு எனக்கு அவருடைய பர்சனாலிட்டி புரிஞ்சுது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள், அவர் இசை சம்மந்தமான விஷயங்களும் சில கட்டுரைகளாக எழுதினேன். அப்புறம் அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் இந்த காரக்குறிச்சி அருணாச்சலம் அவர்களுடைய நூற்றாண்டே ஒரு பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடினோம். அவருக்கு ஒரு கேலண்டர் வெளியிட்டோம். அப்புறம் ஒரு postal cover, special cover release பண்ணோம். நூற்றாண்டில் நூறு மாணவர்களுக்கு நூறு நாகஸ்வரம் வழங்கினோம். அவர் பேரை சொல்லி நாங்கள் நூறு பேருக்கு. இதெல்லாமே வந்து க்ரௌட் ஃபண்டிங்கில் பண்ணோம். இதெல்லாம் யாரோ ஒருத்தர் ஒரு ஸ்பான்சர் பண்ணியோ இல்லை என்கிட்ட இருக்குது காசு அப்படின்னு நான் போட்டோ பண்ணலை. இந்த விஷயங்களுடைய ஒரு இம்பேக்டாக பல பேர், பல ரசிகர்கள், பல சாதாரணர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு வருஷம் அவரை ரொம்ப சிறப்பாக கொண்டாடினோம். இந்த கொண்டாட்டத்தோட அந்த தாக்கம்லாம் கொஞ்சம் அடங்கின உடனேயும் எனக்கு வந்து இது அதுக்கப்புறமா இதை ஒரு நூலாக தொகுத்தா பரவாயில்லையா இருக்கும்னு தோணுச்சு. அப்படி தான் இந்த அப்போ அந்த ஒரு வருஷம் இருந்த விஷயங்களை தொகுத்து இந்த புத்தகத்தை இப்போ இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். காரக்குறிச்சியை தேடி அந்த ஒரு பயணம் திருநெல்வேலிக்கு போனபோது அங்கே அந்த ஜானகிராம் ஹோட்டலில் தங்கியிருந்தேன். அங்கே வந்து எழுத்தாளர் கிருஷி அவர்களை சந்திக்கக்கூடிய, எனக்கு அப்போ அவர் யாருன்னே தெரியாது, அவர் ஒரு எழுத்தாளர்னும் தெரியாது. ஆனால் ஒரு இவ்வளோ ஒரு பேஷனேட்டாக ஒரு மனிதர் வந்து அவர், நான் அவரை போய் சந்திக்கலை, நான் ஹோட்டலுக்கு போய் மேலே தங்கியிருக்கேன். என்னை வந்து காரக்குறிச்சி அவருடைய கொள்ளு பேரன் கூப்பிட்டு ஒரு கிருஷி வந்திருக்காரு, வாங்க கிருஷி வந்திருக்காரு, உங்களை பார்க்கணுங்கிறதுக்காக அவர் வந்திருக்காருன்னொடனே நான் அவர் அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. நான் போனேன். அவர் அவ்வளோ நீங்கள் இது கார் அவருக்கும் அவருக்கும் என்ன தெரியாது, நான் எழுதினதை எதையும் அவர் படித்ததும் கிடையாது. ஆனால் காரக்குறிச்சிக்காக ஒரு பையன் எங்கேருந்தோ வந்திருக்கான் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பார்க்கணுன்னு வந்திருக்காரு. அப்போது பேசும்போது இங்கே அவர் வந்து காரக்குறிச்சியை அருணாச்சலத்தோட நூற்றாண்டை ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும், இங்கே எல்லா இடத்துலையும் கொண்டாடணும், எல்லா இடத்துலையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கனவு அவர் கண்ணில் எனக்கு தெரிஞ்சுது. எனக்கு வயசாயிடுச்சு தம்பி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு அவர் சொல்லும்போது அந்த ஒரு டிஸ்கஷனில் எல்லா ஊர்லேயும் அவர் பெயர் கொண்டாடப்படணும், ஒரு அவர் பெயர் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு விதை அந்த கான்வர்சேஷனில் வந்தது. நூற்றாண்டு அப்படிங்கிறனால அந்த நூறு நம்பர் அதுக்கு முன்னாடியிலேருந்தே நாங்கள் வந்து இசை பள்ளிகள்லாம் போய் பார்த்துருக்கோம். அதாவதுங்க, கர்நாடிக் மியூசிக்கில் ஒரு மேஜர் வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஒரு வாய்ப்பாட்டு கற்றுக்கிறவரோ வயலின் கற்றுக்கிறவரோ மிருதங்கம் கற்றுக்கிறவரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு அப்புறம் ஒரு ஓரளவுக்கு நல்ல குடும்ப ஸ்திதியெல்லாம் நல்லா இருந்து அதுக்கு மேலே ஒரு கலையை நம்ம கற்றுக்கணும், கலையாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கிளாஸு வீக்கெண்ட்லேயோ இல்லை ஒரு சாயங்காலத்துலேயோ மற்ற நேரத்தில் கற்றுக்கிற ஒரு விஷயம் வாய்ப்பாட்டு, வயலின், மிருதங்கம் இதெல்லாம். நாகஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அவங்க வந்து இசை பள்ளியில் ஸ்கூலுக்கு, அதாவது இவங்க மற்ற ஸ்கூலுக்கு போகிற மாதிரி அவங்க வந்து கவர்மெண்ட் நடத்துகிற, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் மாவட்ட இசைப்பள்ளி இருக்குது. அங்கே போய் ஒரு ஸ்கூல் படிப்பு மாதிரி இவங்க கற்றுக்கிறாங்க. முக்கியமாக அவங்க அங்கே போய் கற்றுக்கிறதுக்கான பின்னணி வந்து அவங்களுடைய ஏழ்மை. இது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நாகஸ்வரத்துக்கும் மற்ற இசையை கற்றுக்கிறவங்களுக்கும். குழந்தைங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே அவங்க கற்றுக்கிறது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு தான், அவங்கக்கிட்ட சொந்தமாக ஒரு நாகஸ்வரமோ தபுலோ கூட இருக்காது. அவங்க ஒரு பதினஞ்சாயிரரூவா பத்தாயிரரூவா செலவழித்து ஒரு நாகஸ்வரம் வாங்கிறதுக்கான வசதி அவங்களுக்கு இருக்காது. இது ஒரு, அதனால் நாங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முன்னாடியே ஒரு சில டொனேஷன்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த நூற்றாண்டில் இப்படி ஒரு பெரிய கலைஞரை கொண்டாடுற விதமாக பல மாவட்டங்களில் ஒரு விழா நடத்தி அங்கே அந்த ஊரில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நாகஸ்வரம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றுச்சு. இது ஒரு நூற்றாண்டு கொண்டாட்டமாக நூறு நாகஸ்வரம் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஸோ ஒரு விழாவும் எடுத்து ஒரு நாகஸ்வரமும் கொடுத்து ஒரு ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு நாகஸ்வரத்துக்கு பதினஞ்சாயிரரூவா செலவு. அப்போ பதினஞ்சு லட்ச ரூபா திரட்டணும். அது அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அதை செய்யணும். இதை நான் வந்து ஒரு ஒரு க்ரௌட் சோர்சிங்காக நான் ஒரு ஐடியாவாக போட்டேன். இதற்கு ரொம்ப நல்ல வரவேற்பு ரசிகர்களிடையே நல்லா கிடச்சிது. இதுக்கான டொனேஷன்ஸ் மக்கள் கொடுத்தாங்க. அதனால் திருச்சியில், திருவாரூரில், கன்னியாகுமரி மாவட்டத்தில், சென்னையில் இப்படி பல இடங்களில் ஒரு விழா எடுத்து அந்த விழாவில் ஏழை மாணவர்களை கூப்பிட்டு இந்த தகுதியான மாணவர்களுக்கு வந்து குறிப்பாக நாங்கள் வந்து இந்த இசைப்பள்ளியில் ஆசிரியராக இருக்கிற அந்த அவங்களும் நாகஸ்வர கலைஞர்கள் தான், அவங்கக்கிட்ட கேட்டு யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற அவங்க கொடுக்குற அந்த லிஸ்ட்டை வச்சு நூறு பேருக்கு இந்த நாகஸ்வரத்தை கொடுத்தோம். வந்து இந்த கர்நாடக சங்கீதத்துக்கு நான் பார்த்த வரைக்கும் நான் ஒரு ஒரு பொது ரசிக மனநிலை எப்படி இருக்குன்னா, கர்நாடக சங்கீதத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் ரொம்ப பேருக்கு இருக்குது. இது ஏதோ ஒன்று இருக்குது, இது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், இதை வந்து இது ஆனால் இது நமக்கு வருமா வராதாங்கிற ஒரு மனத்தடை பல பேர்கிட்ட இருக்குது. இந்த மனத்தடையினால அந்த அடுத்த முதல் ஸ்டெப்பை எடுத்து வைக்க மாட்டேங்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா கச்சேரியோட எனக்கு கச்சேரியை பற்றி எழுதினா அது கொஞ்சம் ரீச் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நான் ஏதோ நான் விளையாட்டாக கூட சொல்லுவேன், நான் ஏதோ ஒரு இந்த கச்சேரி நடக்க போகுதுன்னு ஒரு போஸ்ட் போட்டால் அதுக்கு வர லைக்கில் ஒரு பத்தில் ஒரு பங்கு வந்தால் கூட ஹாலுக்கு நிறைஞ்சிருமேப்பா, இந்த லைக்கு போடுறவங்கள பத்து பர்சன்ட் கூட வரமாட்டேங்கிறாங்களே ஹாலுக்கு அப்படின்னு நான் சொல்கிறது உண்டு. அது விளையாட்டாக சொன்னாலும் அதில் கொஞ்சம் உண்மையும் இருக்குது. அது ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு மனத்தடையை நம்மளே நம்ம ஏற்படுத்தி வச்சுருக்கோம். ஆனால் நான் ஒரே ஒரு மெசேஜ் தான் சொல்ல விரும்புகிறேன். இது வந்து இசையை ரசிக்கிறதுக்கு எந்த ஒரு அறிவோ எந்த ஒரு ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷனோ தேவையில்லை. அது ஒரு அனுபவம், அதை அப்படியே அனுபவிக்க வேண்டும். இது இந்த ராகம் தெரிஞ்சாதான் இதை ரசிக்க முடியும், இதை புரிஞ்சாதான் அதை ரசிக்க முடியும், இதுக்கு நீங்கள் கற்றுக்கிட்டு இருந்தால் தான் தெரிய முடியும், பாடினா தான் பண்ண முடியும், இப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு பிரத்யேகமான வழியில் ரசிக்க முடியும். இதுக்கு இது இதை தான் நமக்கு ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை முன்னாடி இருந்த ஆட்கள் செஞ்சாங்க. இப்போ அன்றைக்கி ஒரு மதுரை சோமு பாடினார் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் அங்கே ஹா அந்த பிரகாரம் முழுக்க உட்காந்தாங்க. அவர் எட்டு மணி நேரம் பாடினார்னா எட்டு மணி நேரம் உட்காந்துருந்தாங்கன்னா அதில் பத்து பர்சன்ட் பேருக்கு தான் வந்து என்ன ராகம் என்ன தாளம் என்ன நடக்குதுன்னெலாம் புரியும். அப்போ மற்றவங்களாம் ரசிக்கலையானா மற்றவங்களும் ரசித்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த மனத்தடை இல்லை, வேறு டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இல்லை. அன்றைக்கி வேறு வேறு நமக்கு வந்து ஒரு இன்ஸ்டா ரீலில் பார்க்க முடியாது. அன்றைக்கி வந்து ஏதோ ஒரு நம்ம ஏ நம்ம ஊருக்கு மதுரை சோமு வந்திருக்காரு வா போவோம் அப்படின்னு போய் உட்காந்தாங்க. ஆனால் அவங்கள போய் இந்த இசையும் தொட்டுது. சும்மா இந்த வெறும் ஃபேசினேஷனில் மட்டும் அவங்க உட்காரல. அந்த மனத்தடையை நம்ம என்னவோ வளர்த்து வச்சுட்டு இருக்கோம். இந்த மனத்தடை நீங்கிச்சுன்னா இன்னும் பல ரசிகர் பல அற்புதமான அனுபவங்களை நமக்கே நாம் பெற்றுக்க முடியும். அந்த ஒரு ஒரு ட்ரெஷர் ட்ரோ நம்மக்கிட்ட இருக்குது. அதை நம்ம ரசி அந்த மனத்தடையை நம்ம நீக்கிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் ஒரு மெசேஜாக சொல்ல விரும்புகிறேன்.